இனிய தமிழ் அமுது நேயர்களே, அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். வைவஸ்வத மனு பெற்ற பிள்ளை சரியாதி சரியாதியினுடைய நிலை நாம் முன்பு பார்த்தது போல் சரியாக இல்லாமல் போகும் போன நிலையில் மனுவானவர் மீண்டும் பிள்ளை பேருக்காக அவர் ஒரு யாகம் செய்தார். அதனால் இஷ்வாகு முதலான பத்து பிள்ளைகளை அவர் மீண்டும் பெற்றார். அவர்களில் ஒருவன் சரியாதி. வேத விற்பனனான இவனுக்கு சுகன்யா என்ற ஒரு மகள் இருந்தாள். ஒரு சமயம் சரியாதி தன் பரிவாரங்களுடன் மகள் சுகன்யாவை அழைத்து கொண்டு வனத்துக்கு போனான். அந்த வனம் சீவன முனிவர் தவம் செய்து கொண்டிருந்த இடம். இது தெரியாமல் சுகன்யா அங்கு உலவும் போது ஒரு புற்றுக்குள் இரண்டு தாவரங்களில் வெளிச்சங்களை கண்டு முள்ளால் விளையாட்டாக குத்தினாள். அந்த புற்றுக்குள் சீவன முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். இவள் குத்தியதும் அந்த துவாரங்களிலிருந்து ரத்தம் வழிந்து வழிந்தது. அதை பார்த்து சுகன்யா பயந்து போய்விட்டார். இப்பாவத்தினால் சரியாதி வந்தவர்களுக்கெல்லாம் வயிறு ஊதி சிறுநீர் வெளியேறாமல் துன்புற்றனர். பின் இதன் காரணத்தை கண்டு கண்டுபிடித்த சரியாதி அந்த சேவனர் முனிவரை வணங்கி மன்னிப்பு வேண்டினான். கிழவரான அவர் அதுக்கு பரிகாரமாக அந்த மன்னனிடம், சரியாதி மன்னனிடம் அவருடைய மகளை தனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதுக்கு சிறியாதியும் அதுக்கு சம்மதித்து திருமணம் செய்து கொடுத்தார். சீவன முனிவருக்கு சுகன்யா பணிவன்புடன் பணிபடி செய்து வந்தாள். ஒரு சமயம் அங்கு வந்த அஸ்வினி தேவர்கள் சீவனருக்கு இளமையை கொடுத்தார்கள். அதற்கு பிரதியாக சீவனர் யாகங்களில் அவர்களுக்கு அவிர்வாகம் கொடுப்பதாக கூறினார். ஒரு சமயம் சரியாதி யாகம் செய்ய எண்ணினான். தன் மகளையும் மாப்பிள்ளையான சீவனரையும் அழைப்பதற்காக வந்தான். இளமையான ஒருவனிடம் தனது மகள் இருப்பதைக் கண்டு முதலில் நொந்து போன மன்னன் பிறகு விஷயம் தெரிந்து மனங்கழித்தான், சந்தோஷப்பட்டான். இருவரையும் அழைத்து சென்றான். சிவனர் யாகம் நடத்தி வைத்தார். அதில் அஸ்வினி குமாரர்களுக்கு சோம ரசத்தில் ஒரு பங்கையும் கொடுத்தார். இதை கண்ட இந்திரன் கோபத்தோடு தன் வஜ்ராயுதத்தில் ஓங்க நினைத்த போது அந்த கை செயலற்று நிற்கும்படி செய்தார். பிறகு சமாதானமானது. அதிலிருந்து தே அஸ்வினி தேவர்களும் யாகத்தில் பங்கு கிடைத்தது. இந்த அளவில் இதை நிறைவு செய்கிறோம்.
அடுத்தது தலைப்பு ககுத்மி. காகுயித்மி ககுத்மி. சரியாதியினுடைய வம்சத்தில் ககுத்மி என்ற ஒரு மன்னன் இருந்தான். அவன் ரேவத நாட்டை ஆண்டு வந்தான். அவன் மகள் ரேவதி என்பவள். அவள் தன் மகளுக்கு தக்க வர்ண வர்ணனை மாப்பிள்ளையை நிர்ணயிக்க வேண்டிய அவளையும் அழைத்து கொண்டு பிரம்மலோகம் போனான். அவன் போன தருணம் அங்கு சங்கீத நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்தது. அந்த நிகழ்ச்சி முடிந்த பின்னர் சகுத்மி தன் எண்ணத்தை பிரம்மதேவரிடம் கூறினான். பிரம்மதேவர் சிரித்தார். நீ இங்கு சங்கீதத்தை கேட்டுக்கொண்டிருந்த நேரத்தில் பூமியில் பல சதுர்யுகங்கள் நடந்து முடிந்துவிட்டன. நீ பார்த்த வரங்கள் யாவரும் இப்போது பூமியிலே இல்லை. பகவானின் ஓர் அம்சம் பல ராமனாக பிறக்கப் போகிறது. அந்த ப அதிலே ஒருவரான பலராமருக்கு உன் மகள் ரேவதியை மணம் முடிப்பாயாக என்று கூறினார். அவ்வாறே பகவான் கிருஷ்ணராக அவதரித்த காலத்தில் அவருக்கு மூத்தவராக பிறந்த பலராமருக்கும் ரேவதிக்கும் திருமணம். அதன் பிறகு ககுத்மி பத்ரிகாசிரமம் சென்று தவத்தில் வாழ்ந்தார். அடுத்து வருவது அம்பரீஷன். இது எல்லோரும் தெரிந்து வைத்திருப்பார்கள். நாளை அம்பரீஷனை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.